நம்முடைய kanimozhi அக்கா முந்தா நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது செங்கலுக்கு வந்து ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோரிக்கை வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதனால் வரையிலும் எத்தனையோ விஷயங்களுக்கு செங்கலுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டியினுடைய வரியை ஒன்றிய அரசாங்கம் உயர்த்தி இருக்கான்னு கேட்டா கிடையாது. பெட்ரோல்ல இருந்து எல்லா பொருளுடைய விலைவாசியும் உயர்த்தி இருக்கிறது. ஸோ அதையெல்லாம் பத்தி பேசவோ அதையெல்லாம் பத்தி கேட்கவோ அதுக்கெல்லாம் கோரிக்கை வைக்கவோ முடியாத kanimozhi அக்கா இன்னும் சொல்ல போனா எத்தனையோ முறை நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய கட்சி விஷயம் சரி, வேற விஷயங்களும் சரி, அதுக்கெல்லாம் வரும்போது அவர்களை சந்திக்காதவர்கள். குறிப்பாக கன்னிய தூத்துக்குடியில் ஏற்பட்ட வெள்ள பெருக்கு அதனுடைய பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தார்கள். அப்பம் கூட அவர்களை நேரில் சந்திக்காத நம்முடைய kanimozhi அக்கா இப்போ திடீர்னு போய் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத செந்தில் வேலோ பேரலையோ அல்லது ஜீவ சகாப்தமோ சொன்னா கொஞ்சம் கேட்கறதுக்கு காமெடியா இருக்கும்.